பள்ளிலுக்கு போகும்பொழுது என்ன துவா ஓதணும் சொல்லுங்க? அல்லாஹும்ம அஃப்தஹ்லி அப்வாப ரஹ்மதிக். நம்ம எத்தனை பேர் அந்த துவா ஓதிட்டு போறோம்? பள்ளிக்குள்ள போகும்பொழுதே காதுல மொபைல், கால் வைக்கிறது, இக்காம சொல்லிட்டாங்க போனவங்க தொழுதுட்டு எடுக்கிறேன், அப்படியே போய் சஃப்ல போய் தீர்ந்தாச்சு. பள்ளிக்குள்ள போன துவா ஓதினாரா? இல்ல. சில பேர் இக்காம சொல்றதுக்கு 2 நிமிஷம் முன்னாடி, 3 நிமிஷத்துக்கு முன்னாடி போய்ப்பாங்க. தஹியத்துல் மஸ்ஜிதோ அல்லது சுனனுர் ரவாத்திப் எதுவும் தொழுறது இல்ல. சுத்தி சுத்தி என்ன செய்யறது? போன் பேசி கொண்டிருக்கிறது, இல்ல போனை டச் பண்ணி கொண்டிருக்கிறது, நோண்டி கொண்டிருக்கிறது, வாட்ஸ்அப் மெசேஜ் பார்த்துட்டு இருக்கிறது. சரி, இப்பள்ளிக்குள்ள போனதான் இப்படின்னு சொன்னா, வரக்கலை இப்படின்னு சொன்னா, தொழும் பொழுதே நிறைய கோல் வந்திருக்கும். சலாம் கொடுத்தோடனே மொபைலை கையில் எடுத்தாச்சு. அவ தொழுகைக்கு பின்னால் ஓதக்கூடிய எந்த ஔராதுகளும் இல்ல. வெளியே வாரது, வெளியே வரும்போது என்ன துவா ஓதணும் சொல்லுங்க? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்ல். சுப்ஹானல்லாஹ். இந்த துவாவுடைய தாற்பயங்கள், அதனுடைய பெருமதி. பள்ளிக்குள்ள போகும் பொழுது அல்லாஹும்ம அஃப்தஹ்லி அபுவாப ரஹ்மதிக், யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் எதை கேட்கிறேன்? ரஹ்மத்துடைய வாயல்களை எனக்கு திறந்துதா. ரஹ்மத்துடைய வாசல் யார்கிட்ட இருக்கு சொல்லுங்க? அல்லாஹ்விடம் தான் இருக்கு. அல்லாஹ்விடம் தான் இருக்கிறது. அந்த வாசல், அந்த வாயல்களை திறந்துதா. தொழுதுட்டு வரும் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக, யா அல்லாஹ் உன்னுடைய ஃபதுலை கேட்கிறேன், உன்னுடைய அருளை கேட்கிறேன். போகும் பொழுதும் ரஹ்மத்துடைய வாசலா? போன் பேசிட்டே உள்ளுக்கு போறது. வெளியே வரும் பொழுது எப்படி பாரு, போன் பார்த்துட்டு வர, இல்ல போன் பேசிட்டு கோல் வந்துச்சு தொழுகையில இருந்துட்டேன் அப்படியே பேசிட்டு போறது, துவா ஓதுறது இல்ல.